Kovai நீலாம்பூரில் அதிநவீன அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அருங்காட்சியகம் திறப்பு. HCL tech தலைவர் ரோஷினி நாடார் பங்கேற்பு. 30,000 சதுர அடியில் AR VR தொழில்நுட்பத்துடன் AI ROBOTICS ஆய்வகங்கள். கோவை நீலாம்பூரில் உள்ள PSG ஐடெக் கல்லூரி வளாகத்தில் PSG GRD அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அருங்காட்சியக திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் HCL tech நிறுவனத்தின் தலைவர் ரோஷினி நாடார் மல்கோத்ரா சிறப்பு விருந்தினராக பங்கேற்று அருங்காட்சியகத்தை திறந்து வைத்தார். மேலும் இவ்விழாவில் HCL tech நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி விஜயகுமார் கௌரவ விருந்தினராக பங்கேற்றார். PSG and sons அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் கோபாலகிருஷ்ணன் இவ்விழாவிற்கு தலைமை தாங்கினார். 30,000 சதுரடியில் மூன்று தளங்களுடன் மிக பிரம்மாண்டமாக நிறுவப்பட்டுள்ளது. இந்த அருங்காட்சியகத்தில் ஆரம்பகால சக்கர அடிப்படையிலான கண்டுபிடிப்புகளிலிருந்து நவீன மின்சார வாகனங்கள் வரை போக்குவரத்தின் பரிணாம வளர்ச்சி காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த அருங்காட்சியகத்தில் AR மற்றும் VR தொழில்நுட்பத்துடன் கூடிய AI ROBOTICS ஆய்வகங்களும் இடம்பெற்றுள்ளன. மாணவர்கள் அதிநவீன முறையில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தை அணுகும் வகையில் இந்த அருங்காட்சியகம் வடிவமைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.